ఆ దుర్గా నేనే అడవుతాం నడిచి మరిసే ఎడితి ఇప్పుడే పోయి ఆపరణ బట్టలే తింటే దీపావళికి కూడా కొంచెం కంబిగానే తినవచ్చు సరే మీరు రెడీ అవ్వండా నేను పోయి మంగళతో పార్వతి దగ్గర చెప్పాడు వచ్చా సరే కవితలకు మా మాట చెప్పాడు దానికని నేను చెప్పలేదు వత్త దానికి దాకా పోనికుండా సరే రెడీ అవి నేను బస్ స్టాండ్కి వచ్చాడు వచ్చాయండా பார்வதி சரிவதி தண்டக்கா வச்சுடாது போய் கடைக்கு ஆடி அப்புறம் உங்க ரெண்டு நாளைக்கு தான் உண்டு மாதிரி பிளஸ் போட்டோம் அல்ல புக்காடி தண்டக்கா மாய அத்தக்கு தெலுத்த மாட்டாடு மாய் எத்தன்டா வச்சி நீ எத்ததக்கரம் மாய் எத்தத்து செப்ப போன் பண்ணுதுனா பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சேட சேரிகா

சாமி கடன் இத்த கூட்டங்க அண்டே அத கூட்டங்க அண்டே உண்டு ஆடி ஆபர் முடிஞ்சு போய் காது உங்க ரெண்டு நாள் தான் அண்டே சரி நெடிட்டு மணி முதல்ல மொபார் செக்ஷனுக்கு போய் மொபாரிக்கன்னு எத்தின்னு வச்சு அப்புறம் புள்ளுக்கு எத்தேடி அப்புறம் மணி செக்ஷனுக்கு தான் வச்சு ஆடு துர்கானு சரி பெரிய கார்டு தான் முதல் மொபாரிக்கு எத்தின்னு வச்சு நெடிட்டு போத்தான் இந்த கொஞ்சம் கூட்டம் தேவலைக்கா

ஆஹ் நீ எனக்கு வெளி வேலை மீறி நடக்கணுன்னு வெளி ஓ அல்லோ என்ன வேற நிக்கண்டேனா அட உடிந்த பாட்டில் கடன் வச்சி கையும் வாய்க்கண்டா நெடுந்த வறு வரு போய் சீக்கிரத்தின் போர்தான் ஆ அக்கா நீனும் பச்ச குழந்த துடி செடி மங்கா வச்சே விதவிதமான கட்டி போய் आकाणी में ज्योति नीनेनचती मिर्च पेरती चेरदा मांगा पोता आहा सीरियल तो सूसे के जमंडेने बममल तो सूता आदित्य बड़ा अट्टागासंडेने आलंत अकड़त टेम हिंदी नेले दिनेने आदिदा तिलेदका एमी एमी आईटा ఇన వీడ తీసి మొత సూపర్ కన ఉంది ఆ ఆ ఇతం తీసి మొత మని మొ ఉంది మన సప్పే వేతి రకా పచ్చ కలర్ కట్టంగట్టంగన వేసిండే కాది నల్ల కలర్ కలింది ఆసిర్ జమ్మునుండు కాదు మంగా ఓ సూపర్ కన ఉంది కా ఈ బ్లూ కలర్ సరి నక్కనస్తందు కాదు ఆ ఆ మంగా ఎనీమే నస్తరండే ఈ సిరోసెల్పి ఎంతమంది నలిసి చీరిక செல்ஃபி எடுத்தோம் நினைச்சே நான் அப்படி தான் ஒரு ஆட்சி போன் பண்ணிட்டேன் குண்ட அன்றோ அக்க வச்சி வரதகரிச்சி எத்தனை செட் பண்றா தேங்க்ஸ் கா எத்தி சிந்திக்கி சேரி மங்கா நான் போதமா போதம் கா இதே பட்டல் மோவர் வேசியதா ஆண்டி பேர் வேசியதான்னு தெரியலவே ஹலோ மேடம் என்ன Dress பாக்குறீங்க இது ஒரு கிராயி சூசைக் பொம்மை தீர்க்கேன் நீ நீ என்ன துணி கடை பொம்மையா பொம்மை மாதிரியே இருக்குது இல்லைங்க மேடம் நான் சேல்ஸ் கேள் தான் சொல்லுங்கள் மேடம் உங்களுக்கு என்ன மாதிரி துணி வேணும் என்ற மகனுக்கு ஆக்கால் ஆயிரம் வேணுமா அப்படிங்களா மேடம் நீங்கள் அதுக்கு தேர்ட் ஃப்ளோர் போகணும் இது வந்து லேடிஸ் செக்ஷன் குர்த்திஸ் பேண்ட்ஸ் இருக்கு அப்படியா சாமி சேர்ந்தோ வைக்கிறோம்மா

ఆడవా తేతి తర్ అక్క పాసినికి తికి మతినా నీ ఇన్ని కే కొలందల్ల యా కొలంద బట్ట తీకి వచ్చింది ఆ ఆ parenchyma నువ్వా వర్కితే తికి తివి నీను మావా దన పసినికి ము బురకమే తత్తంన వత్తికా చేర్ చేర్దా ఏ తేడి పోట బాంగ బెడ నిన్న పార్కరింగే

புல்லதுபாசி போத்தா அவ் மணி ஒன்போத உங்க இட்டிக்கு தாள புல்லு கூடுத்துனக்கான ஏதன தெளிது திணிக்கு இந்த கூடுண்டே ரெண்டு பேரும் திருண்டா அப்பா ஏளபா இந்த குசுடிரின் பேருங்க உதிர போல ஏதா அம்மேந்து ரெண்டு பேரும் miR கூட்கே அமைச்சர் கூடேமாஸ் பேதிசீன் மட்டும் தான் நீ வேணாตรีவல்ல நீ கூடுண்ட

நீ அம்மா என வேணாத்து போயின்றாலும் உங்க வச்சிண்டேனா புல்லுல ஆக்கடை தூரு மூன்று ரோண்டு அது தாக்கு நினப்பே இல்லை ஊர் சுட்டேக்கு போகிறத எண்ணி மரிச்சு போகும் அடவத்தை பட்டலேருக்கு பொத்த விட அல்ல அல்ல செப்பிண்டே சரி கடன் போய் ஏ தீசின்னு வத்தினா ஏம் காவல

ஆடி ஆபர்னால கடன் வண்டி கூட்டனானத உண்டு வச்சி நுடுத்துறேமா வச்சே எடுத்துரு சரி மானு கூடுத்தின் திவா நீ திரிக்கின் தீ தானி கெத்தி பட்டேன் பத்து மானின் பைல திரிக்கின் வச்சி எடுத்தி நீ போய் பண்டிக்கா உங்க ஆதிவர்த்த கூடுத்தின் வேசி பண்றனி பிளேட் பண்ணி நாடகத்துல சூசின் குசுண்டின் நுடுத்து கோடல் தானி நீ கூடு வேசி பட்டேடி அப்பர் பண்டினே கோடலி கூடுவாய் வளன் ஏமிமான் டேயே நுடி சூசின் போய் பண்டு போ சேரி பா இப்படு காலு பரவாலைதாமா பரவாலமா நீ நர்சதான்டேன் ஆ ஆ பட்டிலத்தேக் போய் நீ கோடாலேங்கதாலே அர்த்த சூடி மணி ஏத்தாமல் நைட்டு உங்கள் தாக்கானு ஏம் பண்ணிண்டேய் வீண்டு வச்ச வீண்டு வாக்குன்னு கூடுதுனா போய் பண்ணினா அது எந்த போய ஏம் பண்ணி எக்கடா அதே அடி வேண்டா ஏ வாணிக்க உண்டு அது போன் பண்ணி செப்புண்டு அல்லனா மணிக்கு மட்டும் போனே பண்ணி செப்பக்கான புக்காடை நான் கொம்மாட்டுக்கு போன் பண்ணி செப்புண்டு வளர்க்காது செல்லம்மாள் போன் பண்ணி நீ கோடாலத்து பேசியும் போயேன்னு செப்பி என்ன நுச்சை இடந்தாமா இது எதுவும் செப்பக்கானது எள்ள போக சூடி தாணி மணி ஒம்போதவை உங்க தாக்கணும் தான் டேய் தாணி டேய் சரி நிற்காமஸ் காப்பி டீ பட்டித்துனா அது தாணி அது வரைக்கும் குஸ்லீன்னு ஒன்று சாப்பிட்ற காப்பி டீ சூடி எந்த பார்வதைக்கு அதனாலதான் புக்காடு அப்படி செல்லம் அக்கதீர செப்பி நே பிளிசி போய் செலும் புக்காடு நீடிக்கு மட்டும் அப்புறம் எல்லாம் செப்போன் பண்ணி அத்தா அப்படி செப்பத்தி ஆடி ஆபரண தேக்க போத்தீவா ஏட்ட பட்டிலேதா நட்டாண்டீனா நான் பசுக்கு லேக்காண்டீனா நான் புடக்க லேக்காண்டீனா ല നനമുട്ട മനോണ്ടേമ ബട്ട് തെക്കപ്പോ അമ്മ തീർക്ക് ബിച്ചകൾ നച്ചിണ്ടേവ മമ്മളത്താ ആ പദ്ധ പോയി എത്തിനി അപ്പം വാദനം വച്ചിൻ്റെ ബുക്ക് രണ്ട് ബട്ടൽ എത്തിച്ചുടുത്ത പോത്തി അത്ത ബട്ട് നീ ദിന പാർവതി